Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, வீட்டுக்கு தேவையான நிறைய உபயோகமான டிப்ஸ் இருக்குது. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். அப்படியே பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து வெள்ளி கொலுசுலாம் இருக்குன்னா, கருப்பாக இருக்குன்னா, அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வினிகர் அப்படி இல்லைன்னா லெமன் சாறு எடுத்துக்கோங்க. சமையல் சோடா போட்டு இந்த கொலுசை வந்து இதில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நம்ம பல் விளக்குற டூத் பேஸ்ட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து நல்லா தேய்ச்சி பாருங்கள். கொலுசு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கொலுசு வந்துட்டு கருப்பாக இருந்ததுன்னா நம்ம முகத்துக்கு போடுற பவுடர் எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா தொட்டு நம்ம வந்து தொடச்சோம்னா அந்த கொலுசு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சிசர், அதாவது கத்திரிக்கோல் வச்சுருப்போம். அந்த கத்திரிக்கோல் வந்து சரியாக ஷார்ப்பாக இல்லைன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கல் உப்பில் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லா வந்துட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவக்காய் வாங்குவோம், நம்ம நீட்டாக கட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுவோம். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறதுக்கு காய் சீவுற கட்டரில் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், மெலிசாகவும் இருக்கும். நம்ம கிரைண்டர் வந்து மாவு அரைச்சிட்ட பிறகு கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது என்ன பண்ணுறீங்கன்னா, அரைச்சி முடித்தோடனே லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டே அந்த கிரைண்டரை ஓட விட்டுட்டு லைட்டாக கழுவி பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு கிரைண்டர் கழுவுற வேலை வந்து ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், சுலபமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம பூண்டு வாங்கினோம்னா அதை வந்து இப்படி கையில் வந்து உரிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த நகமும் வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம கத்தி வச்சு அந்த பூண்டில் லைட்டாக இப்படி அழுத்தம் கொடுத்தா போதும், நல்லா உறிஞ்சி வரும். பூண்டுக்கு அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூண்டு உரிக்கிறதுக்கு முன்னே கொஞ்சம் நேரம் பச்சை தண்ணியில் போடுங்க, நல்லாவே உரிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெய் பாலிஷ் வச்சுருப்போம். அது கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா அது வந்து கொஞ்சம் கெட்டியாக மாறிடும், நம்மளால் சரியாக வைக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்து சென்ட்டு பாட்டில், அதாவது பர்ஃப்யூம் இருக்குங்களா, அதை வச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வானோயம் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. Thank you.